உங்கள் சமையலுக்கு சுவை மட்டும் போதாது, ஆரோக்கியமும் வேண்டும். இயற்கையாக முறையில் தயாரிக்கப்படுகிற சுத்தமான சிண்டுபேட் நிலக்கடலை எண்ணெய் ஒவ்வொரு உணவிலும் தாய்மையின் சுவையை தருகிறது. இன்று முதல் உங்கள் குடும்பத்திற்கும் சுவைக்கும் சிண்டுபேட் நிலக்கடலை எண்ணெய்.
திருப்பத்தூரில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதியில் நுழைந்த மழை நீர் பெரியார் நகர் பகுதி மக்கள் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நேற்று இரவு திடீரென பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. அதன் காரணமாக ஒரு சில இடங்களில் ஏரி நிரம்பியும் தரைப்பாலங்கள் நிரம்பியும் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார ஒரு சில பகுதிகளிலும் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்தது. அதனைத் தொடர்ந்து பெரியார் நகர் பகுதி முப்பத்தி நான்காவது மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வார்டுகளில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக தண்ணீர் வீட்டுக்குள் புகுந்தது. இதன் காரணமாக நேற்று இரவு முழுவதும் வீட்டிற்குள் நுழைந்த தண்ணீரை ப பக்கெட்களால் வாரி வெளியே இறைத்து அப்புறப்படுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் இன்று காலை திருப்பத்தூர் வழியாக கிருஷ்ணகிரி செல்லும் பிரதான சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் இந்த பகுதிக்கு முறையான கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததன் காரணமாக மழைநீர்கள் தேங்கி வீட்டிற்குள் புகுந்து வருவதாகவும் குற்றம் சாட்டினர். பின்னர் சம்பவம் அறிந்து வந்த வட்டாட்சியர் நவநீதம் இது குறித்து முறையான நடவடிக்கை கூடிய விரைவில் எடுக்கப்படும் என்று கூறியதன் பேரில் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதன் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.